தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் பல்கலை வித்தகர், பண்பட்ட அறிவாற்றல் கொண்டவர்கள், எக்காரியத்தினையும் வைத்த குறி தப்பாதவர்கள், தொட்டது துலங்கக்கூடிய அற்புதமான தனுசு ராசி அன்பர்களே, நீங்கள் உபசரிப்பதிலும் தொண்டு செய்வதிலும் உங்களுக்கு நிகர் நீங்கள் தான். உங்களை பொறுத்தளவில் அர்த்தாஷ்டம, அதாவது 4லே சனி வருகிறார், 6 7க்கு குரு இருப்பார். அதே மாதிரி 3ஆம் இடத்திலே ராகு, 9லே கேது. உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதம் செய்து கொள்ள வேண்டாம். தனுசு ராசிக்காரங்க வாக்குவாதம் கணவனிடம் செய்யக்கூடாது. அவர் சொன்னது தப்பாக கூட இருக்கலாம், நீங்கள் அவர்களிடம் வாக்குவாதம் செய்யாதீர்கள். தேவையற்ற குடும்ப பிரச்சனையில் மூக்கை நுழைக்காதீர்கள். தங்களுடைய படிப்பு தொழில் மேன்மையோ மேன்மைதான், உங்களுக்கு அது நல்ல ஒரு வழியினை காட்டும், தொழிலில் மேன்மையை கொடுக்கும். பெற்றோர்களுக்கு அதிகபட்ச உதவி செய்யக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால வாழ்க்கையில் மேல்தட்டுக்கு நீங்கள் உயர்வீர்கள். உங்களுக்கு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம், கவனமாக இருக்கணும். சுகர் உள்ளவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். புண்ணு வராமல் பார்த்துக்கொள்ளுங்க. அதே மாதிரி உடற்பயிற்சி மிக மிக அவசியம். பிள்ளைகளுக்காக நல்ல சுப செலவு செய்வீர்கள். பிள்ளைகளுடைய படிப்பு தொழில் மேன்மை ஏற்படும். பிள்ளைகளின் முன்னேற்றத்தை கண்டு நீங்கள் பூரிப்பு அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. ஆறிலே உள்ள குரு உங்களுக்கு கடன், நோய், சத்துரு, எதிரி, கோர்ட்டு, வில்லங்கம், விவகாரத்தை தடுத்து விடும். 7க்கு வருவது மிக மிக சிறப்பு. உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. ஆக குரு பார்ப்பதனால இதுனா வரைக்கும் இருந்த உடல் ரீதியான தொந்தரவுகள் மாறிவிடும். யோக செவ்வாய் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8லே நீசமடைவது பஞ்சமாதிபதி செவ்வாய். அவர் 8ல் போய் மொதல் 6 மாதம் ஜூன் வரைக்கும் இருக்கார். அது நல்லது இல்லை. அப்போ இந்த 2025 முதல் 6 மாதம் அவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்கிறது கொஞ்சம் தேக்க நிலையை அடையும். அதில் ஒரு சில பிரச்சனைகள் வரும், அதை பார்த்து பயப்பட வேண்டாம். இந்த வருடத்தின் முன்பகுதி வந்து குரு அதுக்கு 7ஆம் இடத்தை பார்க்குறார். அதே மாதிரி ராசியையும் குரு வந்து உங்களுக்கு அடுத்தாப்புல பார்க்க போகிறார். இந்த அமைப்பும் மிகச்சிறப்பு. இந்த குரு மாற்றம் இருக்குதே, 7ஆம் இடத்துக்கு வருவது சிறப்பு. உங்களுடைய ராசியாதிபதி உங்கள் ராசியை பார்க்கிறார், லாபஸ்தானத்தை பார்க்குறாரு, தைரிய வீரிய ஸ்தானத்தை பார்க்குறாரு. அது வந்து மிகச்சிறப்பு. 3லே ராகு இருப்பது அருமையான ஒரு இடம். தைரிய வீரிய ஸ்தானத்துக்கு உண்டான ஒரு பண்பு நலன்களை உங்களுக்கு கொடுக்கும், விடாமுயற்சியை கொடுக்கும், தன்னம்பிக்கையை கொடுக்கும், நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி மேற்கு பிறகு குரு ராசியை பார்ப்பது மிக மிக சிறப்பு. நோய்களெல்லாம் தீர்ந்துவிடும், மன தைரியம் வந்துவிடும், பண வசதி சிறப்பாக இருக்கும். முதல் 5 மாதம் மட்டும் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நீங்கள் திருவண்ணாமலைக்கு போயிட்டு வாங்க, முடிஞ்சால் திருநள்ளாறு போயிட்டு வாங்க. சனி பகவானுக்கு நன்றி சொல்லுங்கள் என்று கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.